புள்ளேனுங்க kali அண்டியா Tirumanika, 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 திருப்பதி பாஸ் பாஸ் டாக்டர் லிங்கசாமி டாக்டர் லிங்கசாமி டாக்டர் லிங்கசாமி திருப்பதி பிரதாஷ் திருப்பதி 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 பிரத இன்னைக்கு இன்னைக்கு திருப்பதி பிரதர்ஸ் திரு லிங்கசாமி அவர்கள் வெளியிட்டிருக்கிற இந்த வந்து அவ்வளவு நெருடலா இருக்கு அந்த படம் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது அப்படியே தெரியுது என்னோட அப்பா இதுல பாரதி ராஜா நடிச்சிருக்காரு என்னோட அப்பா எப்படியோ அதே மாதிரிதான் இதுல பாரதி படத்துல கதாநாயகனாக கதாநாயகனாக நடிச்சிருக்கிறவரு அப்படியே என்னோட அண்ணனை பார்த்தா அப்படி இருக்கும் சமுத்திரக்கணி அண்ணனை பார்த்தா மிஸ்டர் சமுத்திரக்கணி உங்களை பார்த்து நான் ஒன்னு கேட்கிறேன் மிஸ்டர் சமுத்திரக்கணி உங்களை பார்த்து நான் ஒன்னு கேட்கிறேன் நீங்க நல்லவனா தான் நடிப்பீங்களா திருமாணிக்கமா தான் நடிப்பீங்களா திருட்டு மாணிக்கமா நடிக்க மாட்டீங்களா அவ்வளவா அற்புதமாக நடிச்சிருக்கிறீங்க உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இப்போ நான் சாத்தையில அடிச்சுட்டு கூட எதனால தெரியுமா ஏன் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டில ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அண்ணா யூனிவர்சிட்டில ஒரு பிரச்சனை நடந்திருக்கு ஒரு மாணவிக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு எல்லா அரசியல்வாதிகளும் தோரல் கொடுத்துட்டு வரையும் ஆஹ் இது அரசியலாக்காம எப்படி சிறு மாணிக்கம் என்பவர் ஒரு நல்ல மனிதனா இருக்காரோ அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதனாக இருந்து அந்த மாணவிக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையா பொறுத்தருக்கு நீங்க அதை ஏற்பாடுபடுத்தி கொடுக்கணும் அதை விட்டுட்டு அந்த மாணவிக்கு அந்த கொடுமைய பல அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து அத வந்து இதனால அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுது மனிதனும் திருமணிக்க மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கணும் உண்மையிலே சொல்றேன் இனி வரும் காலங்களில் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன் இனி வரும் காலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாட புத்தகத்துல கண்டிப்பாக இந்த திருமணிக்கத்தோட வாழ்க்கை வரலாறு வரணும் ஒரு ஒரு ஜெயிலையும் சிறையிலையும் கண்டிப்பாக இந்த திருமணிக்கத்தோட வாழ்க்கை வரலாற பத்தி சொன்னீங்கன்னா அவ தானா திரும்பிடுவான் சார் நீதான் டேரக்டா நீதான் சாத்தியா கூட

நந்தா பெரியசாமி அவர்கள் இவரு நந்தா பெரிய சாமி இல்ல நந்தா பெரிய பெரிய சாமி உண்மையிலேயே இந்த படத்தை வெளியிட்டு இருக்கிற திருப்பதி பிரதாஸ் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் சார் எப்பவுமே ஒரு மசாலா படங்கள் மட்டும் கொடுத்துட்டு இருந்தா பத்தாது மனசுக்கு எதமான படங்களே கொடுத்துட்டு வரணும் இந்த நேரத்துல உங்களுக்கும் உங்கள் திமுக என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் உண்மையிலே சொல்றேன் என்னுடைய தந்தை எப்படியோ அதே தான் பாரதி ராஜா சார் அவர்கள் அதே மாதிரி ஒரு லாட்ரி வாங்கணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்திலே உள்ளவர்தான் சூப்பர் நீங்க மனிதனோட வாழ்க்கையா அப்படியே யதார்த்தமா காமிச்சிருக்கீங்க உங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே மாதிரி மக்கள் போய் கொண்டு போய் சேர்த்துருங்க கண்டிப்பாக நாசகல மக்கள் தானா கொண்டு போய் சேர்ப்பாங்க ஏன்னா நல்ல படங்களை கண்டிப்பா எடுத்து போய் சேர்ப்பாங்க சார் இன்னைக்கு சொல்றேன் எழுதி வச்சுக்கங்க தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் இனி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த திருமாணிக்கம் என்கின்ற இந்த கதையா கண்டிப்பாக புத்தகத்துல சேருங்க ஒரு மனிதன் திட்டத்தனமா மல்லமா தனம் முடிச்சவங்க தனம் பண்ணிருந்தாக்க அவங்களை நீங்க ஜெயில்ல போட்டு அவங்களுக்கு ஒரு புத்திமதி சொல்வதற்கு பதிலாக இந்த தீர்மானிக்கம் அடுத்த வந்து அவங்களுக்கு போட்டு காட்டுங்க அது மட்டும் இல்ல முக்கியமா சொல்றேன் இன்னைக்கு தமிழகத்துல பத்தி எரிஞ்சுட்டு இருக்கிற அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில அந்த தம்பி பேர் என்னவா குணசேகரன் அந்த குணசேகரனுக்கு இந்த ஞானசேகரன் அந்த ஞானசேகரன் அந்த தம்பிக்கு இந்த திருமாணிக்கப்படுத்த போட்டு காடுங்க இனிமே எந்த தவறும் கண்டிப்பாக நடக்காம போயிரும் வெந்து தனிந்தது காடு திருமாணிக்கத்துக்கு வணங்கத்தை